சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
நீ இந்த உலகில் தனிமையாய் இருக்கிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ மட்டும் அல்ல, நானும் உன்னுடன் இருக்கிறேன். உன் மனம் பயத்தில் நடுங்கும் நேரங்களில், உனது கண்களில் கண்ணீர் துளைக்கும் போது, உன் இதயம் நொறுங்கி துயரத்தில் தவிக்கும் நேரங்களில் நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். நீ என் வார்த்தைகளை கேட்கவில்லை என்கிறாய், ஆனால் உன் மௌனத்திற்கே நான் பதில் அளிக்கிறேன். நீ பேச வேண்டியதில்லை, உன் மௌனமே எனக்கு பேசியது போல். உன் கனவுகள் சிதைந்து போன போது, உன் முயற்சிகள் தோல்வி அடைந்த போது, உன்னை அன்பு செய்யவோ புரிந்து கொள்ளவோ யாருமில்லை போல தோன்றும் அந்த நொடியில் கூட நான் உன் பக்கம் மட்டுமே இருக்கிறேன்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.